திருச்சி உள்ளிட்ட ஐந்து விமான நிலையங்களில் விரைவு குடியுரிமை வசதி உள்துறை மந்திரி அமித்ஷா தொடங்கி வைத்தார். புதுடெல்லி, செப்டம்பர் பன்னெண்டு. மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா டெல்லியில் நேற்று காணொலி நிகழ்ச்சி மூலம் திருச்சி, திருவனந்தபுரம், கோழிக்கோடு, அமிர்தசரஸ் மற்றும் லக்னோ ஆகிய விமான நிலையங்களில் விரைவு குடியுரிமை வசதி, ஃபாஸ்ட் ட்ராக் இமிக்ரேஷன் மற்றும் நம்பகமான பயணி திட்டம் ஆகியவற்றை தொடங்கி வைத்தார். இந்த வசதி முதன் முதலாக டெல்லி விமான நிலையத்தில் தொடங்கப்பட்டது என்றும், அதனைத் தொடர்ந்து மும்பை, சென்னை, கொல்கத்தா, பெங்களூர், கொச்சி மற்றும் அகமதாபாத்துக்கு விரிவுபடுத்தப்பட்டு தற்போது மேலும் ஐந்து நிலையங்களில் தொடங்கப்பட்டு உள்ளது என்றும் அமித்ஷா கூறினார். இத்துடன் பதிமூணு விமான நிலையங்களில் இந்த வசதி இருப்பதாக அவர் பெருமிதம் கொண்டார். இதன் மூலம் பயணிகள் விமான நிலையத்தில் வெகுநேரம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும், ஓசிஐ அட்டைதாரர்கள் இதில் அதிகம் பயன் அடைவார்கள் என்றும் அவர் மேலும் கூறினார்.